நுவரெலியாவின் எழில்மிக்க பகுதிகளை அண்மித்து காணப்படும் சுற்றுலா தொழில்துறையின் மறுமலர்ச்சி தொடர்பில் ஆராய நேற்று காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நுவரெலியா உடப்புசல்லாவ கோட்லோஜ் தோட்டத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். பேக்ட் ட்ரெயில் பாதையினூடாக ஜனாதிபதி நடைபயணமாக இப்பகுதிகளை மேற்பார்வை செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் மத்திய மலைப்பகுதிகளூடாக செல்லும் முன்னூறு கிலோமீட்டர் மலையேறும் பாதையாக இது காணப்படுகிறது. ஆசியாவின் மிக ரகசியமான பாதைகளில் இதுவும் ஒன்றாக அமைந்திருக்கிறது. எனவே பெக்கோ ட்ரெயில் என்று அறியப்படும் இந்த பாதையானது கண்டியில் ஆரம்பித்து ஹட்டன் ஊடாக ஹோட்டன் தென்ன தேசிய வன பூங்கா வரையில் செல்கிறது. அதன் பின்னர் ஹப்புத்தலை எல்ல ஊடாக பயணித்து அழகிய நுவரெலியா நகரத்தில் பயணத்தை நிறைவு செய்யலாம். இந்த பாதை பிரித்தானிய காலனித்துவ காலத்தில் பெருந்தோட்டங்களிலிருந்து தொழிற்சாலைகளுக்கு செல்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பெக்கோ ட்ரெயில் பாதையினூடாக மூன்று தசம் இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு நடைப்பயணமாக சென்ற ஜனாதிபதி கோட்லோஜ் தோட்ட மக்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடி இருக்கிறார். அப்பகுதி மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிறப்பு வரவேற்பு அளித்ததோடு ஜனாதிபதி அங்குள்ள மக்களுக்கு tamil sinhala புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். பிரவுன்ஸ் நிறுவனத்தினால் நிர்வகிக்கப்படும் கோட்லோஜ் தோட்டம் இருநூற்று அறுபத்தி நான்கு ஹெக்டேர் பரப்பை கொண்டுள்ளதோடு அங்கு முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது ஊழியர்கள் பணியாற்றுகிறார்கள். இந்த விஜயத்தின் போது தோட்ட மக்கள் எதிர்கொள்ளும் கல்வி, சுகாதார பிரச்சனைகள் குறித்து அவதானம் செலுத்தியிருந்த ஜனாதிபதி உயர்தரத்தின் பின்னரான அப்பகுதி பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்தும் ஆராய்ந்திருக்கிறார். அதனையடுத்து தோட்ட மக்களின் வீட்டு பிரச்சனைகள் குறித்தும் ஜனாதிபதி விசேட கவனம் செலுத்தினார். கோட்லோஜ் தோட்டத்தில் லைட் பிரைட் என்ற நாமத்திலான தேயிலை வகை உற்பத்தி செய்யப்படுவதோடு அங்கு சுற்றுலா விஜயம் மேற்கொண்டது ஜனாதிபதி தொழிற்சாலை ஊழியர்களுடன் சிநேகபூர்வ கலந்துரையாடலும் ஈடுபட்டிருந்தார். இப்பகுதியினூடாக மலையேறும் சுற்றுலா பயணிகளுக்கு சுவையான தேநீர் கோப்பையொன்றை அருந்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுப்பது குறித்தும் கவனம் செலுத்தினார். பின்னர் பெக்கோ ட்ரெயில் பாதையினூடாக சுற்றுலா தொழில்துறையை மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பிலும் ஜனாதிபதி கவனம் செலுத்தினார். பெக்கோ ட்ரெயில் வேலை திட்டத்தின் ஸ்தாபகரான இலங்கையின் மலையக பகுதிகளில் பல வருடங்களாக சுற்றுலா பயணிகளை சுற்றுலா பயணங்களை மேற்கொண்டிருக்கும் சுற்றுலா ஆலோசகர் மிக்கோல் குனாட் உலகின் மிகச்சிறந்த மலையேறுதல் களமாக இலங்கையை உலக வரைபடத்தில் இணைக்க முடியும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பெக்கோ ட்ரெயில் வழிப்பாதையின் ஊடாக சுற்றுலா பயணத்தை மேற்கொள்ளும் பிரயாணிகளுக்கு இந்நாட்டின் வரலாறு, கலாசாரம், உள்நாட்டு உணவு வகைகள் உள்ளிட்ட பல்வேறு அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். பெக்கோ ட்ரெயில் சுற்றுலா வழிப்பாதை இருபத்தி ரெண்டு கட்டடங்களை கொண்டுள்ளதோடு ஒரு நாள் அல்லது பல நாட்களாக பயணிக்கவும் முடியும். இலங்கையின் தேசிய சுற்றுலா வேலை திட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கும் முகமாக முன்னெடுக்கப்படும் பெக்கோ ட்ரெயில் திட்டத்துக்கு ஐரோப்பிய சங்கம் மற்றும் சர்வதேச அபிவிருத்திக்கான ஐக்கிய நாடுகளின் முகவர் நிறுவனம் ஆகியவற்றின் ஒத்துழைப்பும் கிடைத்துள்ளதோடு நிலையான சுற்றுலா அபிவிருத்தி உள்ளிட்ட விடயங்களும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ள அருமையான சுற்றுலா அனுபவத்தை தேடிச் செல்ல உள்ளிட்ட புதிய சுற்றுலா செயற்பாடுகளை இலங்கைக்குள் வலுப்படுத்தல், கிராமிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தல் உள்ளிட்ட நோக்கங்களுக்காக இத்திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. பெக்கோ ட்ரெயில் வேலை திட்டத்தை ஆரம்பிக்க உதவிக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றி தெரிவித்த மிக்கோல் குணாட் சுற்றுலாத்துறையில் புதிய மாற்றத்துடன் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த ஜனாதிபதி முன்னெடுக்கும் வேலை திட்டங்களுக்கும் பாராட்டு தெரிவித்திருக்கிறார் என்பதுவே இந்த தகவலாக இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது.